நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏழு மாநிலங்களில் பதிமூணு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை அறிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். அதன்படி கடந்த பத்தாம் தேதி இந்த பதிமூன்று தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடைபெற்று முடிந்து இன்று அந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் என்பது எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஏழு மாநிலங்களில் பதிமூணு தொகுதிகளில், அதாவது ஏழு மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிமூணு மா தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கிறது. நான்கு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கிறது. அதே போல திமுக, ஆம் ஆத்மி, பாஜக, ஜனதாதளம் ஆகிய நான்கு கட்சிகளும் தலா ஒரு தொகுதிகளில் வந்துட்டு முன்னிலை பெற்று வெற்றியடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் மேற்கு வங்கத்தின் ராய்கஞ்ச், பக்டா, மணிக்தாலா, ரங்கத் தக்ஷின் தொகுதியில் ஆகிய நான்கு தொகுதிகளில் முன்னிலை பெற்று இருக்கிறது. அதே போல பீகாரின் ருபோலி தொகுதியில் ஜனதாதள வேட்பாளர் கலந்தர் பிரசாத் வந்து முன்னிலையில் இருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் அமர்வாரா தொகுதியில் பாஜக வேட்பாளர் கமலேஷ் பதிமூணாயிரம் வாக்குகளுக்கும் பதிமூ பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். அதே போல இந்த தேர்தலில் அதிகப்படியாக ஐந்து இடங்களை பிடித்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இமாச்சல் மாநிலத்தில் தேஹ்ரா, இமிர்பூர், நாலா நாலா ஆகிய மூன்று தொகுதிகளிலும், அதே போல உத்தரகாண்ட் மாநிலத்தில் பத்ரிநாத் மற்றும் மங்களூர் தொகுதிகளிலும் காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தற்போது முன்னிலை இருக்கிறார். இதன்படி பார்க்க போனால் சென்ற நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று இடம்பெற்றிருந்த அந்த கூட்டணி கட்சிகள், குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, காங்கிரஸ், திமுக ஆகிய இந்த நான்கு கட்சிகளையும் அடக்கிய இந்த இந்திய கூட்டணி என்பது தற்போது பதிமூன்று தொகுதிகளில் பதினோரு தொகுதியை வென்றிருக்கிறது. அதே முன்னிலையில் இருக்கிறது. மற்ற இரண்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக மற்றும் ஜனதாதளம் ஆகிய கட்சிகள் இரு தலா ஒரு தொகுதியை ஒரு தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது.